இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் முட்டை போட்டு பொரியல் செய்யலாம். பாருங்கள், நான் காலிஃப்ளவர் பூவை சுடு தண்ணி வச்சு மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா சின்ன சின்ன பூச்சிங்க இருக்கும் இல்லையா, அதனால் நான் மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன் சுடு தண்ணியில். கடாயை வச்சு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடுகு வேண்டாம், ஜீரகம் மட்டும் போட்டுக்கலாம். பாருங்கள், ஜீரகம் பொரிஞ்சிச்சு. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் ஒன்று, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்கணுன்னெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கு நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாவே நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடும். பாருங்கள், கலர் மாறிடுச்சு வெங்காயம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். காலிஃப்ளவர் நறுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டலாம், இதுக்கும் சேர்த்து அப்படியே மூடி வைக்கலாம் ஒரு 5 நிமிஷம். அப்படியே எண்ணெயிலேயே வதங்கி வந்துடும் பூவு, தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, எல்லாம் வெந்து வந்துருச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சுடு தண்ணியிலையும் போட்டு அலசி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதனால தான் தண்ணி சேர்க்கல. பாருங்க, அதா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்க, நான் 4 முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் வருது. அப்புறமே நம்ம கிளறி விடலாம். இது முட்டை பொரியல் இப்படி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக முட்டை போட்டது வரணும்னா அப்படியே கொஞ்சம் சைஸாக கிளறி விடணும். இல்லை நம்ம உதிரி உதிரியாக வேணும்னா நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக விட்டுருந்தா அப்படியே விட்டுருக்குறேன். சாப்பாடு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போடலாம். ஏன்னா பச்சை மிளகாய் காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி உதிரி உதிரியாக வந்துருச்சு. முட்டையெல்லாம் காலிஃப்ளவரில் சேர்ந்துருச்சு, நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்கள், நம்ம முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி காலிஃப்ளவர் போட்டு சேர்ந்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முட்டை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் இந்த பூ சாப்பிடும்போது. அதனால் இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.